Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. விநாயகர் சதுர்த்தியினுடைய சிறப்புகளை நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம எப்படி விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறது தான். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் விநாயகர். ஸோ ஹஸ்தா நட்சத்திரம் வந்து ரொம்ப அந்த கன்னிராசியில் உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இருக்கு இல்லையா, இதில் ரொம்ப விசேஷம் வந்து ஹஸ்த நட்சத்திரம் தான். ஸோ நீங்கள் பொதுவாக பாருங்கள், இந்த ஹஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க எல்லாமே நல்ல சாப்பாட்டு பிரியர்களாக இருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து நல்ல ஹைட்டு, பார்க்கறதுக்கே ஒரு வசீகரண தோற்றத்தோடு தான் இருப்பாங்க. விநாயகர் வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, கன்னி மூல கணபதி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கன்னி ராசியில் ஹஸ்தா நட்சத்திரத்தில் பிறந்த கணபதிக்கு வந்து கன்னி மூலையை தான் வந்து ஆஸ்தானமாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப கன்னிமூல கணபதி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு கணபதி. கிட்டத்தட்ட இந்த கணபதியினுடைய வகையறாலேயே நம்ம பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தாறு வகை கணபதி இருக்காங்க. உச்சிஷ்ட கணபதி, வல்லப கணபதி, சித்தி புத்தி கணபதி, இந்த மாதிரி நிறைய கணபதி வந்து ஒரு முப்பத்தாறு வகை கணபதி வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இந்த கணபதி விநாயகர் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இவர் தான் முதல் கடவுள் அப்படின்னு. அண்ட் இந்த விநாயகரினுடைய பெயிண்டிங்ஸு நம்ம வந்து ஒரு ஆறாம் நூற்றாண்டு இல்லை மூணாம் நூற்றாண்டெல்லாம் அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது விநாயகரினுடைய வடிவமைப்பே வந்து கொஞ்சம் வித்தியாசமான வடிவமைப்பில் தான் நம்ம விநாயகரை பார்க்குறோம். நமக்கு இங்கே சென்னையில், ஐ மீன் பாரத நாட்டில் நம்ம விநாயகரை வந்து ஒரு தும்பிக்கை கையோட நம்ம வந்து விநாயகரை வழிபாடு செய்கிறோம். இருந்தாலும் ராமா ராமாயண காலத்தில் இங்கே நமக்கு வந்து கூத்தனூர் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரோட பேர் வந்து தில தர்ப்பணபுரி அப்படிங்கிற ஊர். ஆதி விநாயகர் இங்கே இருக்கார். நம்ம கும்பகோணத்தில் கூத்தனூர் பக்கத்தில் தான் இந்த தில தர்ப்பணபுரி இருக்குது. இங்கே விநாயகர் வந்து ஆதி விநாயகர், அதாவது மனித உருவில் அவர் முகம் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய விநாயகரை இங்கே பார்க்கலாம். வேறு எங்கேயுமே அந்த மாதிரியான விநாயகரை நம்ம பார்க்க முடியாது. ஸோ இந்த தில தர்ப்பணபுரியில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமர் வந்து பிண்டம் வச்சிருக்கிறார். தன்னுடைய அதாவது கர்மதோஷ நிவர்த்திக்காக அவர் அங்கே பிண்டம் வைத்து தில தர்ப்பணம் வந்து அவர் பண்ணியிருக்கார். அதனால் அங்கே வந்து தில தர்ப்பணபுரி அப்படின்னு அந்த ஊருக்கு வந்து விசேஷம். அந்த கோவில் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ vinayagar chaturthi அப்படின்னு பார்க்குறச்சே இந்த மாதிரி சில வித்தியாசமான விநாயகர் ஆலயங்கள் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, கும்பகோணத்துலேயே இருக்கக்கூடிய கணபதி அக்ரஹாரம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து விநாயகர், அந்த ஊரில் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, யாருமே வீட்டில் கொ வீட்டில் வந்து கொழக்கட்டை செய்வாங்க. ஆனால் யாருமே வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட மாட்டாங்க. கொழக்கட்டையை செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு கோவிலில் தான் எல்லாருமே நெய்வேத்தியம் பண்ணி வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவாங்க. அவங்க வீட்டில் விநாயகர் வச்சு வழிபடுவதே கிடையாது. கணபதி அக்ரஹாரம் அப்படிங்கிற ஊர் தான் வந்து அதுவும் கும்பகோணத்தில் தான் இருக்குது. ஸோ நிறைய விநாயகர் ஆலயங்கள் இருக்குது. இந்த விநாயகர் சதுர்த்தி நம்ம இப்போல்லாம் கொண்டாடுறோம் இல்லையா, இது வேத வேதம் இருந்த காலத்தில் நம்ம கொண்டாடினோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது ரொம்ப பிற்காலத்தில் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து ஒரு பெரிய திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவாஜி, சத்ரபதி சிவாஜி வந்து அவர் வந்து மகாராஷ்டிரா, அவர் வந்து ஒரு பெரிய மராட்டா அந்த கிங்டமுடைய பெரிய ஒரு ராஜா இல்லையா சத்ரபதி சிவாஜி. அவர் வந்து என்ன பண்ணார், அதாவது முஸ்லிம்ஸ் ஹிந்துஸ் அந்த சண்டை அப்போ வந்து வரும்பொழுது அந்த முகலாயர்கள் வந்து பாரத நாட்டை வந்து கைப்பற்ற வராங்க. அப்போ அவர் என்ன பண்ணாரா, சத்ரபதி சிவாஜி பத்து நாட்கள் விநாயகரினுடைய இந்த பண்டிகையை வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அவர் விமர்சையாக சத்ரபதி சிவாஜி வந்து கொண்டாடினார். அதற்கு பின்னர் வினோபா பாவே இவங்கெல்லாம் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய கொண்டாட்டத்தை இன்னும் விமர்சையாக செய்தார்கள். ஸோ இது வந்து வேதம் பிறந்த காலத்தில், வேதம் இருந்த காலத்தில் அப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதற்கு பின்னர் ஸ்கந்த புராணம், அதே மாதிரி விஷ்ணு புராணம், சிவபுராணம், இதில் எல்லாம் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய சிறப்புகளை வந்து எழுதியிருக்காங்க. பின்னாடி விநாயகரினுடைய சிறப்பில் அது ஏன் சதுர்த்தி வந்து விநாயகருக்கு வந்தது அப்படிங்கிறது இப்போ ஒரு ஒரு கதை வந்து உண்டு. வளர்பிறை அமாவாசைக்கு அப்புறம் வளர்பிறையில் வந்து நம்ம இந்த சதுர்த்தியை கொண்டாடுகிறோம். இந்த வளர்பிறை சதுர்த்தியில் வந்து ஹஸ்தா நட்சத்திரத்தில் இந்த ஆவணி மாதம் நாலாவது அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தி, இந்த திதியில் ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரமும் கலந்து வருது இந்த தடவை. ஸோ ஹஸ்தா நட்சத்திரம் தான் வந்து விநாயகரினுடைய பிறந்த நாள். ரொம்ப இந்த சதுர்த்தி திதியில் வந்து அவர் சந்திரனுக்கான தோஷ நிவர்த்தி நாள்னு சொல்கிறது. ஸோ இது இது சந்திரனோட எப்படி நம்ம ஒப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சங்கடஹர சதுர்த்தி வந்த கதை அப்படி தான். ஸோ சந்திரன் வந்து ரொம்ப அகம்பாவம் பிடித்தவர், ரொம்ப தான் அழகு அப்படிங்கிற கர்வம், திமிரு எல்லாமே உண்டு. விநாயகர் வந்து கைலாயத்தில் நடனம் புரியும் பொழுது சந்திரன் வந்து இவரை பார்த்து ஏளனமாக சிரித்தாராம். உடனே விநாயகர் வந்து உன்னுடைய ஒளி போகட்டும், உன்னுடைய அழகு எல்லாம் போகட்டும்னு உடனே ஒளி இழந்து அழ அழகெல்லாம் இழந்து ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் போயிட்டார் சந்திர பகவான். அப்போது அவர் வந்து போய் தன் தவறை உணர்ந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறார், நான் இந்த சாபத்திலிருந்து எனக்கு எப்படி விமோச்சனம் அப்படிங்கும் பொழுது நீ விநாயகரையே போய் கேளு அப்படின்னு சொல்கிறார். ஸோ விநாயகர்கிட்ட வந்து சந்திர பகவான் பாப விமோச்சனம் கேட்கும் பொழுது விநாயகர் சொல்கிறார், நீ வந்து எப்படியும் ஒரு நாள் நீ ஒளியை இழந்து தான் இருப்பாய். அதுதான் அமாவாசை அன்றைய நாளில் சந்திரனுக்கான ஒளி இருக்காது. அதற்கு பிறகு நீ வளர்ந்து வா. ஆனால் நாலாம் பிறையில் யார் வந்து உன்னை பார்க்குறாங்களோ வானத்தில், அன்றைய நாள் அவங்க மனசு சங்கடப்படும், மன சஞ்சலம் வரும்னு சொல்லிட்டார் விநாயகர். ஸோ அதற்கு பரிகாரமாக தேய்பிறை சதுர்த்தி, பௌர்ணமி கழித்து தேய்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த தேய்பிறை சதுர்த்தியில் யார் சந்திரனை பார்க்கிறார்களோ நாலாம் பிறையாக அவர்களுக்கு சங்கடங்கள் வரும். அந்த சங்கடங்களை தீர்ப்பவர் விநாயகர் மாத்திரம்தான். அதனால தான் அந்த நாலாம் பிறையில் நம்ம நிலாவை பார்த்தோம்னா உடனே ஒரு விநாயகரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வளர்பிறை சதுர்த்தியில் ஆமாம், இந்த ஒரு வளர்பிறை சதுர்த்தி மட்டும்தான் விநாயகர் சதுர்த்தி, மற்ற எல்லாம் சங்கடஹர சதுர்த்தி தான். ஸோ சுக்லபக்ஷ சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தியாக நம்ம விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுகிறோம். இவருக்கு பிடித்தமான உணவு வகைகளை எல்லாம் வைத்து கைத்தல நிறைகனி அப்பமுடவல் பொறி அப்படின்னு தான் நம்ம பாடல்கள்லேயே வந்து இருக்குது. ஸோ இவருக்கு கைத்தல நிறைகனி அப்பமுடன் பொறி இது எல்லாம் வைத்து கொழுக்கட்டை இல்லாத விநாயகர் சதுர்த்தியே கிடையாது. ஸோ இந்த பலகாரங்கள் நம்ம வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை தான் நம்ம வந்து சுண்டலாக வைக்கிறோம். அதற்கப்புறம் கொழுக்கட்டை நெய்வேத்தியம், அது உள்ளே வைக்கக்கூடிய பூரணம் வந்து தேங்காய், பொட்டுக்கடலை இந்த மாதிரியான இனிப்பு வகைகள் எள்ளும் பூரணமாக வைத்து அவருக்கு நெய்வேத்தியம் படைப்பதுண்டு. மன சஞ்சலங்களை தீர்க்கும் இந்த சதுர்த்தி வழிபாடு விநாயகருக்கு வந்ததுக்கு காரணமே சந்திரனுக்குண்டான தோஷ நிவர்த்தி தான். ஸோ நம்மளும் இந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகரை வந்து வழிபாடு செய்து நம்மளுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை வளம் இருக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த விநாயகர் வந்து நம்ம சிலையாக வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம், இல்லைன்னா வெறும் மஞ்சளை பிடிச்சு வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த மஞ்சளை பிடிச்சு வச்சாலும் நம்ம உடனே நீரில் கரைச்சி அந்த நீரை வந்து நம்ம செடிகளில் வந்து கொட்டிடலாம். விநாயகரை வந்து களிமண்ணில் பிடித்து வைத்தாலும் நம்ம மூன்றாவது நாளோ ஐந்தாவது நாளோ அதை கொண்டு போய் திரும்பவும் நீரிலேயே கரைத்து விட வேண்டும். ஸோ இதுக்கு என்ன தாத்பரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்ணிலிருந்து பிறந்து வந்த நாம் மீண்டும் மண்ணிற்கே நம்ம போகிறோம். ஸோ எதுவும் நிரந்தரம் கிடையாது. இதில் நம்ம ஆணவம், அகம்பாவம், கர்வம், அடுத்தவனுக்கு வந்து தீங்கு செய்யக்கூடிய குணங்கள் இது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மண்ணில் பிறந்த நாம் மீண்டும் இந்த மண்ணிற்கே நம்ம வந்து செல்ல போகிறோம். இடைப்பட்ட இந்த காலத்தில் நம்ம இறைவனை வழிபாடு செய்து நம்மளுடைய ஆன்மா வந்து சுத்தம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பண்டிகைகள் எல்லாமே வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த ஆவணி மாதம் சதுர்த்தி திதியில் வரக்கூடிய ஹஸ்தா நட்சத்திரத்தில் விநாயகனினுடைய சதுர்த்தியை அனைவரும் கொண்டாடி இந்த உலகம் ரொம்ப அமைதியாக இருக்கணும். ஏன்னா ஒரே போர், சண்டைகள், எல்லா இடத்துலையும் வந்து வேலையில்லா திண்டாட்டம் மக்களுக்கு. இப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்து விநாயக பெருமான் நமக்கு அருள் புரியணும் அப்படிங்கிற வேண்டுதலோட நான் உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.